கணவர் யார் தெரியுமா?
யாருமா?
பாண்டவரோடு பிறந்தவர், ஆனாளர்கள் வில்லுக்குவார் விஜயன் என்றெல்லாம் பெயர் படைத்தவர்.
அர்ஜுன ஆமா, அர்ஜுன பரமான்
அவர் தமிழனுடைய கணவர்.
அவரா?
ஆமா.
எப்பா நாம ஒரு பொண்ணு நான் தேடிக்கிறேன், எனக்கு எந்த மூஞ்சி கட்டிக்க மாட்டேங்குது. அவர் எத்தனை தேடின்னு போகிறாருமா அவரா?
யார் தேடின்னு போனது?
அர்ஜுன பெருமான்.
நாங்க தான் அவர் தேடி சென்றோம்.
ஓ, ஆனால் என்னை தேடி ஒன்று வருது.
எது வேணாலும் வரட்டும்.
ஆனால் கொஞ்சம் வயசு அதிகமாகுது.
தீர்த்த யாத்திரையாக வந்தார், என்னை கண்டார், அவர் மீது நான் மோகம் கொண்டேன், அவர் என் மீது காதல் கொண்டார்.
ஆ
என்னுடைய தமிழிடத்திலே சொல்ல அன்னவர் திருமணத்தை முடித்து விட்டார்.
ஆ திரும்ப முடித்தாரா இல்லை?
திருமணம்
ஏம்பா பொட்டியாருக்கு கல்யாணம் ஆயிடுச்சு.
ஆயி அட பாவி.
அவர் ஒன்று ஆச்சு, ஒன்றரை. சரி விடு, அதிகம் சொல்லக்கூடாது.
என்னது?
எதுவும் இல்லை விடுமா, எதுக்குமா சொம்மாக்கத்து கலர்ற? நான் எதுவும் சொல்லக்கூடாது, கம்முனுக்கிறேன்.
அன்னவர் திருமணம் செய்து
வீடியோ வேறு இறங்குது, அப்புறம் நான் எதனா சொல்லி அவங்க போட்டு நாடா இந்த பையன் இப்படி பேசிக்கிறதுனால சொல்லி எதுக்கு வேணா.
அன்னவர் திருமணம் செய்து யாதொரு குறை இல்லாமல் சீரு சிறப்போடு வாழ்ந்து வந்தாலும் இருவருடைய சுகபாகத்திலே ஒரே ஒரு பிள்ளை, ஒப்பற்ற பிள்ளை, தீரமான பிள்ளை, ஆண் பிள்ளை, அழகான பிள்ளை, அன்பான பிள்ளை, அறிவான பிள்ளை.
ஆ ஆ ஆ நிலி போவதால் ஆ இருக்கட்டும். அம்மா, உனக்கு ஆண் குழந்தை ஒன்று இருக்குது
என்னுடைய பிள்ளை எனக்கு இருக்குதான்னு என்ன அர்த்தம்?
இல்லைம்மா? இருக்குதான்னு கேட்கறேன் நான்.
ஏன் எங்களுக்கெல்லாம் இருக்கக்கூடாதா?
எனக்கு என் பொண்டாட்டி கல்யாணம் முடிஞ்சு என்னதுப்பா?
அடே, உனக்கு பெண் குழந்தையா? என்னுடைய மகன் ஆண் மகன். என்னுடைய மகனுடைய நாமதேயம் தெரியுமா?
என்னம்மா?
வீராபிமன்யு.
வீராபிமன்யு.
வீராபிமன்யு வீண் சண்டைக்கு போக மாட்டான், ஆனா வர சண்டை விட மாட்டான்.
ஆ தெரியுமே, அதுவும் தெரியும்.
எப்படி தெரியும் உனக்கு?
அவர் எங்கள் குழந்தை படிக்கிறார் அவரு.
அடிலே, இளவரசர் குமாரா கூட நீ சேர்த்துக்கிறியா?
என் குழந்தை ஸ்கூல்
அப்படி இருந்தாலும் அனுதினம் இருந்தால்
நீ சொல்லத்து கேட்டுக்கிற, நான் சொல்லும் போது அது விட்டுரு அப்படியே.
சரி சரி சொல்லுப்பா, கோவப்படாத கோவப்படாத.
இல்லை அப்படியே அதில் அப்படியே மறந்துட்டேன் நான்.
அன்பாக நந்தவனம் செல்வேன், அற்புதமாக மலர் கொய்வேன்.
அப்படி திருப்பி பேசுமா அந்த பேருமா பார்க்குறாங்க பாருமா. ஆ
அனுதினம் மலர்களை கொய்து என் அண்ணன் திருவடியிலே சாற்றுவது வழக்கம். இன்று தினம் செல்லலாமா?
மோ துரோபதமா இல்லை
அவங்க இல்லை, எங்க போயிருக்கிறாங்க?
இருக்கிறாங்க சொன்னாங்க.
அழுவி 13 ஆண்டு காலம் கழித்து வந்திருக்கிறார் என்றால் அது அந்த காரணமாகத்தான் தெரியும்.
ஆ
அது எந்த காரணம் தெரியுமா?
அது நமக்கு தெரியாது.
கங்காதேவிக்கு பூஜை செய்வது வழக்கம்.
ஆ
ஆண்டுக்கு ஒரு முறை 13 வருடமாக கானகத்தில் சென்று விட்டார்கள். இன்று வர சொல்லியிருக்கிறார் என்றால் கங்கா பூஜை செய்வதற்காகத்தான் இருக்கும்.
ஏம்மா போ போ போ.
புறப்படுவாவா?
அப்படியே பாய் விட்டு.
செந்தூரில் வாழ்பவனே கந்த பெருமானே, சேவல் கொடி ஆண்டவனே முருக பெருமானே. செந்தூரில் வாழ்பவனே கந்த பெருமானே, சேவல் கொடி ஆண்டவனே முருக பெருமானே. வள்ளியை சிறை எடுத்தாய் கந்த பெருமானே, மாணவர்க்கு அருளும் தந்தாய் முருக பெருமானே. சூரரை வதம் புரிந்தாய் கந்த பெருமானே, சுப்பிரமணிய கடவுளானாய் முருக பெருமானே. சூரரை வதம் புரிந்தாய் கந்த பெருமானே, சுப்பிரமணிய கடவுளானாய் முருக பெருமானே. பத்திற்காக ஆசைப்பட்ட கந்த பெருமானே, பழனி மலை மீது அமர்ந்தாய் முருக பெருமானே.
யார் எங்கே?
அம்மா வணக்கம்.
ஆண்டவன் மீண்டும் பெருக வேண்டும் அப்பா. என்னை பார்த்தா உனக்கு எப்படி தெரியுது?
வணக்கம். ஒரு பொம்பளை மாரி தெரியுதுமா.
பொம்பளை தான் ஆச்சு, பொம்பளை மாதிரி
நீ பேசி பேசியே பைத்தியம் மாட்டிட மணி.
பொம்பளை மாரி தெரியுதுன்னம்மா.
அடக்கம் மரருள் வைக்கும்,
அடங்காம போனா அன்றாட கீக்கும்.
ஜெய்.
போ, நீ கீஞ்சதுப்பா, நீ பார்க்கல.
ஆஹா ஆஹா.
நான் எங்க சகலக்கார பொட்டிக்காரு.
எனக்கு தெரியாதுப்பா. ஒரு சகலனா இல்லை அண்ணனா இருக்கட்டுமேப்பா.
எங்க சகல தான். நானும் அவரும் பஸ்ஸில் வந்தோம்.
உங்க குடும்பத்துக்கு அதே வந்திருக்கலாம், ஒன்னா கூட வந்திருக்கலாம் நீங்க.
நாங்கள் பஸ்ஸில் வந்தோம்.
ம்.
நாங்கள் காஞ்சிபுரம் வந்து அந்த ஊருக்கு வர முடியும்.
ஐயோ நல்லது.
காஞ்சிபுரம் வந்து வர முடியும்.
ஏன் வந்தவாசி வந்து வர முடியாதா?
அது லாங்குப்பா.
ஆ
காஞ்சிபுரத்துலேருந்து வந்த டவுன் பஸ்ஸில் ஏறலான்னு வந்தோம்.
வரும்போது
போட்டியார் நீ முன்ன ஏறியா பின்னால் நிற்கிறேன்னு.
ம். ஓ இல்லைப்பா, வயசானவர் முதல்ல படிக்கட்டு நீ போயிட்டு.
பொட்டியார் முன்ன யார் சொன்னியா? சரி.
அது பொட்டி கிணமா வச்சுக்கிறாரா?
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
ம் ம்.
சரி ஏறின நான்.
ஒரு மணி நேரம் பத்து வந்துருப்பான்
பொட்டியார் பின்னால் ஒரு 3 பொண்ணாடி ஏறினாங்க, ஒரு வயசான அம்மாங்க.
ஏன்னா டவுன் பஸ் இப்போ உங்களுக்கு ஃப்ரீ ஆகி போச்சு.
அதில் போனேன்.
ஆம்பளைங்களோட நம்ம முன்னாடியே போகலான்னு போயிருப்பாங்க
இந்த பாவி பேர புது துணி கட்டி கூட பரவாயில்ல. போட்டிக்காரன் பொட்டிக்கே கட்டினானே யாருக்கு தெரியும்?
பொட்டிக்கு.
பொட்டி தூக்கி இப்படி யார் நான் பாரு வேஸ்ட் மட்டி வச்சு ஏறுவார் எப்பவுமே.
ஆமாம்.
பொட்டி தூக்கி யார் நான் படியாட்டு மேலே காலத்துக்கு வச்ச பாரு, டருக்குன்னு கிஞ்சுது கோமணம்.
ம். என்ன கெஞ்சுது?
அப்புறம்
அது அப்புறம் அவங்களே தெரியும்.
நான் ஏதோ சொல்ல வரேன்னு பார்த்தா ஐயோ ஐயோ ஐயோ, நான் சொல்லலப்பா அப்படின்னு.
இப்போ அன்றாட கீக்கி நீ யார் சொன்னமா கீஞ்சுது.
அன்றாயிரத்தானே
அடே
அந்த பொம்பளை கேட்ட ஒரு கேள்வி எவ்வளோ மன வச்சுருந்தாலும் போட்டி வாசிக்கிறாங்க பாவம். நானும் அந்த அப்படி திரும்ப வீடு போட்டுருப்பேன்.
இப்போ சாவாண்டா.
நான் உங்க கதையாடா கேட்க வந்துட்டேன்.
சரி விடுமா.
பொட்டியார் நீ பண்ணுறது கொஞ்சம் தப்பு பொட்டியார்.
நீ தப்பு வச்சு நான் அவன் மேலே குறை சொல்கிறேன்.
செய்யாத ஆள் தான் யாரு?
அடே, எங்களுடைய நாடு பவளம் தென்பாண்டி நாடு.
என்னம்மா? ஆமா, தென்பாண்டிய நாடு.
தென்பாண்டி நாட்டிலே எம்ம தந்தையார் தெரியுமா?
ஆ யாரு?
பவளராஜன்.
என்னம்மா?
பவளராஜன்.
பவனராஜன்.
என்ன அஞ்சாட்டி என்ன குதர்க்கமான கேள்வி கேட்குறீங்க?
ஏ ஆமா, ஜாட்டி எடு,
உன்னை அடிக்கக்கூடாதுன்னு பார்த்தேன்.
கோவிந்தமா வந்தாலே இந்த கேஸ் தான்.
ஜாட்டி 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 எடு.
யா
அந்த அம்மா என் அச்சாரத்துக்கு வருமே அவர் சொன்னா அடிக்காது.
டேய், நீ குழந்தை மாதிரிடா.
ஆமா, என்னை குழந்தை மாதிரி வச்சுக்கிறாங்க. குழந்தை போல, குழந்தை போலமா.
எனக்கு வேற ஆள் இல்லை. என்ன குழந்தைல விட்டாந்து விட்டு அவங்க அப்பா அம்மா செத்துட்டாங்க. அதனால இவன் நான் குழந்தை போல பார்த்ததுன்னு சொல்ல வந்தேன். என்ன பார்த்தா உண்மை. என்னுடைய நாமதேயம் பவளக்கொடி அப்படின்னு சீரும் சிறப்போடு நாட்டு மக்களுக்கு எந்த குலங்களும் வளர்ந்து வந்தோம்.
ஆமா, பவளக்கொடி. ஆமா, அர்ஜுன பெருமான்.
பஞ்சப்பாண்டு நடப்புறவர் யார்? என்ன பொம்னாட்டிங்களாம் தாலி கட்டு ஆம்பளை மாதிரி சொல்லக்கூடாதான்.
மோ பூடுமா பால.
அதனால நான் சொல்றது கிடையாது.
ஓ டே
என்னையாண்டா பூடுமான்ற பாவி.
காலை எவ்வளோ வேகமாக ஓடுது.
ஏ
தாலி கட்டினா ஆம்பளை பேர் சொல்லக்கூடாதான்.
ஆமாண்டா.
எனக்கு கல்யாணம் நடந்து போச்சு, உன்னால தெரியும்.
ஆமா.
என் முன்னாடி இங்கே பக்கத்துலேயே தான் மாங்கால் கூட்டு ரோடு.
ஆ
அங்கே பெரிய கம்பெனி, இது ஷூ கம்பெனி.
இருக்குது.
என் முன்னாடி அதான் சூப்பர்வைசர். என் முன்னாடி
அட சம்பளம் அதிகமாக இருக்குமே.
சம்பளம் அதிகமாக 28,000 ரூபாய் என் முன்னாடி சம்பாதினிய.
என்ன சூப்பர்வைசர்னு அதிகமாக இருக்கும்பா.
அவளாலே குடும்பம் போயிங்கன்னு வச்சுக்கா நீ.
28,000 சம்பளம்.
28,000 சம்பளம் என் முன்னாடி.
உன் முன்னாடி சூப்பர்வைசரு
என் பொண்டாட்டி மேலே 18 மேனேஜரு.
யார் கூப்பிட்டாலும் போகணும்.
சொத்து
போட்டோம் போட்டோம் போட்டோம்.
என்னடா டேய் அப்படியே மாறி சாவ போடுறா நீ.
அவங்க சிரிக்கிறாங்க, நீ தப்பா நினைக்காதப்பா. நான் தப்பா, நான் தப்பு
நீ சொன்னது தப்பு. 18 மேனேஜர் இருக்கிறான் நான் சொன்னேன். எவன் கூப்பிட்டாலும் போனான்னு நீ எங்காட்டியா
இல்லைப்பா. மேனேஜருக்கே சூப்பர்வைசர் வேலைன்னா அவங்க கூப்பிடும்போது ஓடி போய் பயபக்தியோடு கையெழுத்து போடணும், இல்லை எதில் கை கட்டி பதில் சொல்லணும்னு யார் கூப்பிட்டாலும் போகணும். அந்த அர்த்தத்தில் நான் சொன்னேன்.
அப்படின்னு சொல்லிக்கிறேன்.
அவங்க சிரிச்சதுக்கும் அவன் தும்புறதுக்கும் நான் பொறுப்பு கிடையாது மணிகண்டா.
என் முன்னாடி ஞாயிற்றுக்கிழமை ஒரு நாள் மட்டும் தான் வீட்டில் இருப்பா.
மீதி நாள்லாம் அதான் சொல்ல வந்தேன்.
வேலைக்கு போயிடல, அங்கே போயிடலா.
ம் ஆ
யாருன்னா வந்து கேட்டால் கூட ஏம்மா ஏம்மா உங்கள் வீட்டுக்காரர் மணிகண்டன்னு
அப்படின்னு கேட்டுட்டாங்கன்னா
என் முன்னாடி தெளிவாக சொல்லுவா.
புரியுற மாதிரி.
ஆமாம், மணிகண்டன் மையன் தானே, அவன் மாடு மேய்க்கிறான்.
ம் ம் பையன் நான் சொல்கிறா, அடப்பாவி, நல்லதொரு
எதுக்குமா
சம்பளம் அதிகம் இல்லையா?
குடும்பம்.
நானும் போட்டியாரனும் இந்த பூமியில் இருக்கிறதே வேஸ்ட்டுமா.
இன்னொரு வாட்டி நீ பொட்டியே இருக்காது எடுத்த உனக்கு பிஞ்சு விடும்.
இல்லைம்மா, என் கூட இருந்தாலும் இந்த தான் எனக்கு ஓட்டு மதிப்பு இல்லைம்மா எங்கள் ரெண்டு பேருக்குமே.
உனக்கு
ஏன்னா சகல சகலப்பா ஒன்று கொஞ்சம் அதால மதிப்பு இல்லைன்றான், தப்பு இல்லை.
என்ன ஒரு பொண்டாட்டி, அதனால 3 பொண்டாட்டி போட்டிக்காரனுக்கு.
அந்த மாதிரி
நான் இப்போ பொட்டிக்காருக்கு எத்தனை பொண்டாட்டின்னு ஒன்று கேட்டேனா?
பொட்டியார் வந்து சகல, அதால ரெண்டு பேரும் இருப்பாங்கன்றான்.
இவன் 3வது பொண்டாட்டி கட்டினா பாரு.
இன்னைக்கு சொல்கிறது நாளைக்கு சொல்லியிருந்தா கூட பரவாயில்ல.
ஏம்மா
ஏக்கா ஏக்கா, நான் லீவ் போடுறதுன்னு முடிவு பண்ணேன்.
சரி இருக்கட்டும் கூடு.
அப்படி பஞ்சப்பாண்டி நடுப்பிறந்து இருக்கிறாரே, அவருக்கு தான் என்னை மனமாற சுட்டி வைத்தார்கள்.
ஆ அர்ஜபெருமான். ஆ
நாளொரு மேனி பொழுது ஒன்றுமாக நல்ல முறையோடு வாழ்ந்து கொண்டிருந்தோம்.
சரி.
இருந்தாலும் இப்போ எங்கள் கணவர் எங்கள் கூட இல்லை, கானகம் சென்றிருக்கிறார்கள்.
ஆமாம். ஆ
உன்னை பார்த்தா ஏதோ சொல்ல வந்த போல தெரியுது. வந்த காரணம்?
ஏம்மா ஒரு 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 நட போய் வந்துங்கிற நானும்
காணாதான் சென்றா வருவேன்.
நாடு தேசமும் பல நாடுகளுக்கு சென்று வருகிறாய்.
எனக்கு கை காலம் நோவுதுமா.
யாது காரணம்?
திரௌபதாமா உங்களை வர சொன்னாங்க, நமக்கு தெரியாது.
உனக்கு காரணம் புரியாது. லிகிதம் கொஞ்சம் வந்துட்டேன்.
ஆமா வாருங்கள்.
புறப்பட்டு அக்காவை பார்த்துக்கலாம். புறப்பட்டு வா அக்கா.